ராதே கிருஷ்ணா. நமது வாத்தியார் சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் கும்பமுனி பரம்பரையிலே ஆயிரத்தி ஒன்றாவது பீடத்தை அலங்கரித்தவர். இது எல்லோருக்கும் தெரியும். அவர் தன்னை ஒரு சித்தனாகவோ மகானாகவோ எல்லாம் தெரிந்த வித்வானாகவோ எந்த இடத்திலும் சொன்னதும் இல்லை, யாரும் கேட்டதும் இல்லை. அடியேன் சாதாரண குப்பை பொறுக்கிறவன், எச்சலில் எடுக்கிறவன் அப்படின்னு தானே சொல்லியிருக்கார். இதனுடைய அர்த்தங்கள் என்ன என்று கேட்டால், தன்னை புகழ்ந்து தானே உயர்த்தி கொள்ளாமல் இருந்தது ஒரு பக்கம் இருந்தாலும், எத்தனையோ பேர்கள் குப்பை குளம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் பொறுக்கி எடுத்து நல்வழிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான திரு கைங்கரியத்தை செய்தார் என்பதன் உள்ளடக்கம் ஒன்று இருக்கின்றது. கானத்திலே பல, ஆனால் தேவ கானம் என்று சொல்வார்களே, அந்த கானத்தை மனிதனால் இசைக்க முடியாது. தேவகானம் போல என்று சொல்வார்கள். ஆனால் தேவகானம் என்பது அந்த தெய்வத்தின் குரல் என்பது அந்த தெய்வத்திடம் இருந்துதான் வர வேண்டுமே தவிர அது போல. ஆகையினால புல்லாங்குழல் இசைக்கு அண்ட சராசரமும் அடங்கி நிற்கும். எல்லா இசையில் மயங்காதவர்கள் யாரும் இல்லை என்று கேட்டாலும் புல்லாங்குழல் இசைக்கு அந்த வேணு என்று சொல்கின்ற அந்த மூங்கிலில் எழுகின்ற நாதமான ஒளியானது அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வல்லமை கொண்டதுதான் இந்த மூங்கிலில் பிறக்கும் அந்த நாதம் என்கின்ற இசை. அதற்கு பக்கவாத்தியம் வைத்திருந்தாரா கிருஷ்ணர்? இல்லை. எல்லா வாத்தியத்தையும் எல்லா இசைக்கருவிகளையும் உள்ளடக்கி தானே இப்பொழுதெல்லாம் நமது கலைகளிலே எத்தனையோ கச்சேரிகளிலே நாம் பார்க்கின்றோம், பல வாத்தியங்கள் பக்கவாத்தியங்களாகவே வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் பக்க வாத்தியத்தையும் தக்க வாத்தியமாக முதன்மைப்படுத்தி இதுவே உலகத்தினுடைய அண்ட சராசரத்தையும் அடக்கக்கூடிய நாதம் பெற்றது இந்த புல்லாங்குழல் என்பதை நமக்கு மறைமுகமாக கொடுத்து எடுத்து கொடுத்தார் ஸ்ரீகிருஷ்ணர். அதுதான் அவது அவருடைய அவதார பெருமை மகிமை என்று கூட சொல்லலாம். அதனுடைய நாதம் எப்படிப்பட்ட லோகத்தையும் எத் எத்தனை ஏன் உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டால், அந்த பிருந்தாவனத்தினுடைய அத்தனை பசுக்களும் அப்படியே அசையாமல் நின்றது. கடல் அலைகள் அப்படியே நின்றது. ஏன்னா தெய்வ கானத்தை கேட்க வேண்டும், தெய்வ கானத்தை கேட்க வேண்டும், கிருஷ்ணருடைய இசையை கேட்க வேண்டும் என்கின்ற அந்த அசைகின்ற அசையாத பொருள்கள் அத்தனையும் பஞ்சபூதங்களையும் அண்ட சராசரத்தை அப்படியே அடக்கி ஆளும் சக்தி அந்த கீதத்திற்கு, நாதத்திற்கு, குழலின் இசைக்கு உண்டு என்பதை பெரியவர்கள் சொல்லியிருந்ததை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட நல்ல நாள் திருவண்ணாமலையிலே ஆயுர்தேவியினுடைய தரிசனத்தை பெற்ற ஒரு மகரிஷி அவர்தான் ரமண மகரிஷி ஆவார். அவர் என்ன செய்வார்? சதா சர்வ காலமும் ஏதோ ஒரு ஆண்டியைப் போல அமர்ந்து கொண்டு திருவண்ணாமலையின் ஒரு உச்சி முகடையே பார்த்து கொண்டே இருப்பார். ஏன்? அவருடைய திருக்காதுகளுக்கு அந்த புல்லாங்குழலின் ஒலி இசை கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஈடுபாடு கொண்ட தன்னை மறந்த நிலையிலே அந்த இசையிலே மயங்கி இருந்தார் ரமண மகரிஷி. யாரிடமாவது நான் இதை கேட்டேன், அதை பார்த்தேன் என்று சொல்லி இருப்பார்களா? கிடையாது. ஆனால் நமது வாத்தியார் சொல்வார், பாம்பின்கால் பாம்பறியும். எங்களுக்கு தெரியும்டா எவன் சித்தன், எவன் என்ன பண்ணுறான்னு. ஆனால் அவர்களிடம் போய் இவர்கள் பேசுவதும் உரையாடுவதும் நமது காதுகளுக்கோ கண்களுக்கோ தெரிவதில்லை. ஒருவரை ஒருவர் காட்டிக்கொள்வதில்லை. ஆனால் நமது வாத்தியார் என்ன செய்தார்? இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், மும்மூர்த்திகள், தேவாதி தேவர்கள், ஜிஞ்சாட்சிகள், பரமஹம்சர்கள் அத்தனை யார் யார் எங்கெங்கே எந்தெந்த இறையிலே எந்த கோவில் எந்த ஆலயம் எப்படி எழுப்பப்பட்டது, ஆலயத்தின் அற்புதம் என்ன, இறையின் அந்த இறைவனின் மகிமை என்ன, எல்லாவற்றிற்கும் சொல் வடிவமாக அதை செயல்படுத்தியும் அதை நூல் வடிவமாக புத்தக வடிவமாக இந்த கலியுக மக்களுக்கு தேவை என்பதை முழுமையாக தனது குரு சொல்லியபடி, அதாவது ஈச இடியாப்ப சித்தர் சொல்லியபடி அப்படியே நடத்தி முடித்து காட்டினார். அப்படிதான் நடந்தது இந்த நிகழ்ச்சியும்.
அந்த சின்ன குழந்தையாக சிறுவனாக இருக்கும்போது ஸ்ரீகிருஷ்ணர் பள்ளிக்கூடத்திலே படிக்கும்போது அவருடைய வாத்தியார் குருவானவர் சந்தீபினியிடம் பயின்று வந்தார். ஒரு நேரத்திலே குருவுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கை என்ன, தட்சணை என்ன என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஒரு சீ சீடனாக தனது குருவை நோக்கி இருக்கும் பொழுது, நீ எனக்கு கொடுக்க வேண்டிய தட்சணை நான் சொல்கின்றதை மட்டும் செய். எனது புத்திரன் சமுத்திரராஜனிடம் மாட்டிக்கொண்டு விட்டான், அவனை திருப்பி என்னிடம் கொண்டு வந்து கொடு. அவ்வளோதான். அதில் எவ்வளவு ரகசியங்கள், எவ்வளவு பெரும் சோதனைகள் இருக்கும். சமுத்திரம் என்பது எவ்வளவு பெரியது, எந்தெந்த இடத்திற்கு செல்லும், இந்த உலகை மூன்று பங்கு விரிந்து ஆளுகின்ற அற்புதமான அந்த கடல் எப்படிப்பட்டது, இதை எப்படி கொண்டு வருவது, எங்கே சென்றான் குழந்தை என்று நினைக்கும் பொழுது அப்பொழுதுதான் கிருஷ்ணர் தன்னை தானே அப்படியே ஆத்ம விசாரம் செய்து நாம் கிருஷ்ண அவதாரம் எடுத்தோம் என்பதை மறந்து விட்டுவிட்டு ராமராக மாறினார். ராம அவதாரத்திலே எப்படி நடந்தது என்கின்ற நினைத்து அப்படியே தான் எடுத்த ஒரு அவதாரமான மச்ச அவதாரத்தை எடுத்து அந்த சமுத்திரத்துக்கு அடியிலே தேடி பிடித்து அப்படியே அந்த அவர் ஒரு மீனுடைய பெருத்த மீனுடைய திருவயிற்றிலே சந்தீபினியினுடைய புத்திரன் இருப்பதை அப்படியே கொண்டு வந்து இந்த இடத்திலே இதுக்குள்ளே இருக்காருன்னு ஒப்படைச்சிட்டார். அதுதான் குரு தட்சணை. நாம் குரு தட்சணை குரு தட்சணை என்று ஏதோ செய்கின்றோமே, அதெல்லாம் அல்ல. ஏகலைவன் எப்படி விரலை கொடுத்தானோ இதெல்லாம் குரு தட்சணை. அப்படியெல்லாம் கேட்டால் இந்த காலத்திலே குருவையே மிஞ்சுகின்ற நிலைமையில் வந்துவிட்டது. ஆனாலும் இருக்கட்டும், நான் கிருஷ்ணர் பிறந்த இந்த நேரத்திலே இப்படி அவருக்கு அந்த குருவினுடைய அருள், அந்த இறைவனாக இருந்தாலும் அவருக்கு ஒரு குரு தேவை. குரு இல்லாத வித்தை குரு இல்லை என்பதற்கு ஏற்ப தனது சந்தீபினிக்கு செய்ய வேண்டிய குரு சேவையை செய்து இன்றும் அதை செய்து கொண்டு அவருடைய அருளாலே, தன்னுடைய குருவினுடைய அருளாலே திருவண்ணாமலையிலே ரமண மகரிஷி சதா சர்வகாலமும் எங்கே பார்த்து கொண்டிருந்தார்னா திருவண்ணாமலைய ஒரு உச்சி முகடை நோக்கி அங்கே கல்லாலம கல் ஆலமரம், அதனுடைய இலையிலே ஒவ்வொன்றிலும் கிருஷ்ணர் ஆளிலே கிருஷ்ணராக தரிசனம் செய்து அந்த தோற்றத்தை பார்த்து பார்த்து அங்கிருந்து வந்த நாதம் கீதம் புல்லாங்குழலின் இசை ஓசை அதை கேட்டு மகிழ்ந்து கொண்டே இருந்தவர் ரமண மகரிஷி.
இப்படி ஒவ்வொரு மகான்களை பற்றி நாம் சொன்னோம். ஞானானந்தகிரி சுவாமிகள் கேட்டு மகிழ்ந்தார். இப்படி போடாசாமி சித்தர் கேட்டு மகிழ்ந்தார். இப்படி நமது வாத்தியாரும் கேட்டு மகிழ்ந்தார். இப்படி பல மகான்களை பற்றி சொல்லிய பிறகும் தன்னை யார் என்று வெளியில் சொல்லாமல், அதுதான் அடக்கம், புலனடக்கம் என்று சொல்வார்கள். தன்னை யார் என்று சொல்லாமல், நாங்கள் சொல்கிறத மட்டும் நீங்கள் செய்யுங்கப்பா, நாங்கள் சொல்கிறத மட்டும் நீங்கள் செய்யுங்கப்பா, அப்படித்தான் சொல்லுவாரே தவிர, நாம் ஒரு சர்க்குருவை பார்த்தோம் என்கின்ற நிலையில் வருவதற்குள் பல ஆண்டுகள் ஓடிவிட்டது. அடடா இவரா, நம்ம தான் நினச்சோம் ஒரு ஆயிரம் பேர் இங்கே இருக்கோம், நம்ம தான் அவருக்கு சீடர்னு நினச்சோம் தான் பார்த்தா ஒவ்வொரு இடத்துலையும் ஐநூறு பேர் ஆயிரம் பேர். அப்படித்தான் அவர் பல அடியார்களை உருவாக்கி விட்டு சென்றிருக்கின்றார். அப்படிப்பட்ட அற்புதமான சர்க்குரு குருமங்கள கந்தர்வலோகத்தை இன்றும் பரிபாலனம் செய்து வருகின்றார். அவர் செல்லாத பார்க்காத லோகங்கள் என்பது கிடையாது. அவர் குருமங்கள கந்தர்வ லோகம் என்றை என்ற ஒன்றை சார்ந்தவர். அவரது குருவான இடியாப்ப சித்தர் சிவகுரு மங்கள கந்தர்வ லோகம். இப்படி ஒரு குருவை நாம் எந்த இடத்திலே ஒரு ஜென்மத்திலே ஒரு காலத்திலே பார்த்து பேசி பழகி விட்டிருந்தோமோ, மீண்டும் ஒரு ஜென்மத்திலே அதே இடத்தில் அதே நேரத்தில் அப்படி அதே குருவை சந்திப்பதுதான் குருவுக்கும் சிஷியனுக்கும் உள்ள நல் தொடர்பு, நல் இலக்கணமான தொடர்பு. அதை மீண்டும் புனரமைத்து கொடுத்தவர் தான் நமது வாத்தியார். இப்படி பல விதமான இறை பக்திகளை நீங்கள் செய்து கொண்டே இருக்கும்போது நாங்களும் வருவோண்டா. அதில் எங்கெங்கெல்லாம் நீங்கள் விஷ்ணுபதி பண்ணுறீங்களோ அங்கே நாங்களும் வருவோம். நமது பெரிய வாத்தியார் அங்கே வருவார். அதுதான்டா விஷ்ணுபதி, நீங்கள் எங்களை நேரடியாக பார்க்கலன்னு நினைக்க வேண்டாம். நாங்கள் ஏதோ ஒரு ரூபத்திலே அங்கே கண்டிப்பாக இருப்போம். எத்தனை ஆலயங்களிலே எத்தனை இடத்திலே பூலோகத்தில் நாங்கள் சொல்வதை நீங்கள் செய்து கொண்டிருந்தால் நாங்கள் கண்டிப்பாக அங்கு இருப்போம். எங்களை உங்களால் அடையாளம் காண முடியாது. ஆனால் உங்களை நாங்கள் யாரென்று அடையாளம் பிடித்து வைத்து விட்டு தான் சென்றிருக்கின்றோம் என்று சொல்வார்கள். ஆகையினால நாளைக்கு கிருஷ்ணர் பிறந்த கோகுலாஷ்டமி திதியானது சனிக்கிழமையுடன் கூடிய அஷ்டமி திதி. இந்த அஷ்டமியானது ரொம்ப மிக சக்தி வாய்ந்தது. எப்படிப்பட்ட கர்ம வினைகளையும் தீர்க்கின்ற பைரவர்க்கு வாகனமாக கொண்ட நல்ல நாள். பைரவர் தனக்கு வாகனம் இல்லாமல் இருந்தார். அந்த நாயை வாகனமாக கொண்ட ஆயுள் காரணனான ஆன அதாவது ஆயுளை விருத்தி செய்கின்ற, ஆயுளை நிர்ணயிக்கின்ற சனீஸ்வர பகவானுக்கு உரித்த ஸ்திரவாரம் கூடிய அஷ்டமி திதி நாளிலே நீங்கள் பைரவரை வணங்கி பைரவருக்கு முறையான அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் செய்து முடிவாக பைரவரின் திருப்பாதங்களிலே நிறைய காசி கயிறு என்கின்ற கருப்பு கயிற்றை வைத்து வழிபட்டு எல்லோருக்கும் கொடுத்து, ஆண்கள் வலது கையிலும் மணிக்கட்டில், பெண்கள் இடது கை மணிக்கட்டிலும் மற்றும் உங்களது வாகனங்கள், சைக்கிள், வீடு, வாசல் எங்கு இருந்தாலும் காப்பு ரட்சையாக அதை நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். காரணம், இப்பொழுது பல காரணங்களால் ஒவ்வொருக்கும் ஒரு மனபீதி, சண்டை சச்சரவு என்னென்னமோ நடந்து கொண்டிருக்கின்றது. செல்லும் இடமெல்லாம் போகும் இடமெல்லாம் நெரிசல், கூட்ட நெரிசல், வழிநெடுக கூட்டம், போரா குறைக்கு எல்லாம் போக்குவரத்து நெரிசல் என்று சொல்வோம். அப்படிப்பட்ட நேரங்களிலே ஏற்படுகின்ற விபத்துகள் இவையெல்லாம் வராமல் பாதுகாத்து கொள்வதும், நமக்கு எந்த நேரத்திலே எதை செய்ய வேண்டும், எதை சொல்ல வேண்டும் என்கின்ற நல்ல ஞாபக சக்தியையும், கெட்ட கனவுகள், கெட்ட எண்ணங்கள் இப்படியெல்லாம் வராமல் நம்மை பாதுகாக்கின்ற அற்புத நல்ல நாளே நாளைக்கு ஸ்திரவாரம் கூடிய அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியிலே கிருஷ்ணர் அவதாரம் பண்ண ஒரு அற்புதமான ஜென்ம அஷ்டமி, ஜென்மாஷ்டமி, கிருஷ்ணருடைய பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது ஏன் கிருஷ்ணரை நினைத்து வீட்டிலே தவழ்கின்ற கிருஷ்ணரை வைத்து படங்களை வைத்து அவரவர்கள் பெரியவர்கள் செய்த வீட்டு குல வழக்கப்படி நாளைக்கு நீங்கள் கொண்டாடும் போது உங்களுக்கு அந்தந்த இடங்களிலே இல்லங்களிலே கிருஷ்ணர் கண்டிப்பாக வருவார். மனம் எங்கு இருக்கின்றதோ அங்கே இறைவன் இருப்பான். அந்த மனமானது நிறைந்த மனமாக இருக்க வேண்டும். ஏழையானாலும் பணக்காரன் ஆனாலும், ஆனால் நாம் ஈடுபாடு மனமாற செய்கின்றோமே, அப்பொழுது அங்கே இறைவன் திருக்காட்சி தருவான், அருள் தருவான், அன்பை தருவான். வேற என்ன வேண்டும் இந்த உலகத்திலே? ஆகையினால இப்படி கோபாலகிருஷ்ணன், கோகுல கிருஷ்ணன், கிருஷ்ணனுடைய திருநாமங்களை பெயர்களை கொண்டவர்களெல்லாம் நாளைக்கு இதை கேட்டு மகிழுங்கள். இல்லாதவர்களுக்கும் கிருஷ்ணர் அவரே ராமர், அவரே கிருஷ்ணர், அவரே பத்து என்ன பல பத்துக்கும் மேற்பட்ட அவதாரங்களிலே மாம் ஏகம் சரணம் பிரஜ, என்னை ஒருவனை சரணடை என்று சொல்வாரே, அப்படி சரணாகதி தத்துவத்திலே இறங்கும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா அவர்களுக்கு பல ரூபத்திலே அருகில் குழந்தையாக, பெரியவனாக, பாலகனாக, வாத்தியாராக, குருவாக வழிநடத்தும் நமக்கு அர்ஜுனனுக்கு எப்படி வழிகாட்டி சாரதியை அந்த தேரை ஓட்டி செல்கின்றானோ நமது வாழ்க்கையை அவரே நடத்துவார். கலியுகத்திலே நாம சங்கீர்த்தனத்திற்குத்தான் பலன் அதிகம்.
அத்வைதம் துவைதம் வசிஷ்டாத்வைதம் என்று சொல்கின்றோம். பக்தி யோகம், ஞான யோகம், கர்மயோகம் என்று கேள்விப்பட்டிருக்கின்றோம். கலியுகத்திலே கர்மயோகம், நாம சங்கீர்த்தனம் இப்படி செய்யும் பொழுது அங்கே வந்து பலரில் ஒருவராக அந்த இறைவனே ஸ்ரீ பரமாத்மாவாக, பார்த்த சாரதியாக, கோகுல கிருஷ்ணனாக, ஆளிலை கிருஷ்ணனாக, நர்தன கிருஷ்ணனாக, காளிங்க கிருஷ்ணனாக, குழலூதும் வல்லபனாக, கிரிதாரியாக, பாண்டுரங்கனாக, உன்னி கிருஷ்ணனாக நாளைக்கு நீங்கள் தரிசனம் பெறுவீர்கள். இப்படி எல்லோருக்கும் இதை எடுத்து சொல்லுங்கள். திரு அண்ணாமலையிலே குழலோதும் தியாகியாக அந்த ஒளியை கேட்டு மகிழுங்கள். அமைதி காக்கும் பொழுது நாம் ஒரு மனதை மனதை ஒடுக்கி ஒரு நிலையில் கொண்டு போகும்போது இருக்கும் இடத்திலிருந்தும் கேட்கலாம். அந்த அளவுக்கு நம்மை பயிற்சி மாற்றி பயிற்சியை பெறும் பொழுது நாம் எல்லாம் பெறுவதற்கான வாய்ப்புகள் வரும். அதை நாம் சரியாக புரிந்து கொள்ளாமல் தவிக்கிறோமே தவிர நாளைக்கு கிரிவலம் வருகின்ற மகிமை சொல்ல முடியாதது, சொல்லவும் மாளாதது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.